இந்த சாலினி என்ன என்ன அடி அடிச்சு போட்டா என்னைக்காவது ஒரு நாள் என் கையில மாட்டாமலா இருப்பா. சரி என்ன செய்ய, எல்லாம் என் நேரம். இன்னைக்கு என் நேரம் சரியில்லை. ஆனா எங்க அம்மா வீட்டுல இருந்து கிளம்பும் போது மட்டும் நமக்கு நேரம் நல்லாதான் இருந்துச்சு. அதனால தானே மைனிகாரியோட துணிமணி எல்லாத்தையும் பீரோவோட டெம்போல வச்சு தூக்கிட்டு வந்துட்டேன். இனி எங்கேயாவது வெளியே போனா எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போடுவேன். அந்த சாலினி இருக்கல்ல சாலினி, அவ என்ன போட்டு அடி அடி நான் அடிச்சுட்டு கிடக்கா. இந்த மனுஷன் பாத்துக்கிட்டே நின்னாரு. இன்னைக்கு வரட்டும், இந்த மனுஷனுக்கு சாப்பாட்டுல பியாதி மாத்திரையை கலந்து கொடுத்து விடுதேன். என்ன யாருன்னு நினைச்சாரு? இது என்ன சவுண்டு? வீட்டு வாசல்ல இருந்து கேக்கு. இந்த மனுஷன் குரல் மாதிரிலாம் இருக்கு. போய் பாப்போம்.
மேகம் கருக்காதா பெண்ணே பெண்ணே,
சாரல் அடிக்காதா கண்ணே கண்ணே,
மேகம் கருக்காதா பெண்ணே பெண்ணே.
சாரல் அடிக்காதா கண்ணே கண்ணே. சூப்பர், ரெண்டு பேரும் சூப்பரா டான்ஸ் ஆடுறீங்க. என்ன நடக்குது இங்க? ஆபீஸ்ல வச்சு பாட்டு பாடிட்டு கிடந்தவன பார்த்தா இப்ப நம்ம வீட்டு வாசல்ல நின்னு ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காவோ. இந்த தொப்பி தலையனுக்கு எவ்வளவு திமிரு. ரமேஷ், ஷாலு, நம்ம ஆபீஸ் ஃபங்ஷன்ல உங்க ரெண்டு பேருக்கும் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்க போகுது. வேணும்னா பாருங்களேன். ஆமா, அது தெரிஞ்ச விஷயம் தானே. எங்களுக்கு தான் எப்படியும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கும். ஏன்னா நம்ம ஆபீஸ்ல எங்கள மாதிரி கியூட்டான ஜோடி யாரு இருக்கா?
ஆமா, யார் இருக்கா? நாங்க தான் கியூட்டான ஜோடி.
ஆமால, ஜோடியா ஜோடி. எனக்கு வர கோபத்துக்கு
ஆ எடி
அத்தாடி, ரமேஷ்க்கு பொண்டாட்டி பத்திரகாளி மாதிரி மாறிட்டாளா? வாரியலால அடி அடின்னு போட்டு வெளுத்துல எடுக்கா.
எடி எடி இப்படி தெருல போட்டு என்ன இப்படி வாரியலால அடிக்காதடி.
தெருல கிடந்து நீ ஆட்டம் மட்டும் போடுவ, நான் வாரியலால உன்னை அடிக்க கூடாதா?
எடி எடி சொன்னா கேளுடி. என் கூட ஆபீஸ்ல வேலை பார்க்கப்பட்ட ரெண்டு பேர் நிக்காமட்டி, அவங்க எய்தாப்புல இப்படி நான் அடி வாங்கினா எனக்கு அசிங்கமா இல்லாட்டி இருக்கும். சொன்னா கேளுடி.
அவ்வளவு முன்னாடிதான் உன்னை போட்டு இப்படி அடி அடின்னு அடிச்சு துவைக்கணும்.
எப்பா சொன்னா கேட்க மாட்டக்கால, இப்படி தெருல கிடந்து வாரியலால என்ன அடிச்சு என்ன அசிங்கப்படுத்துதால. நாளைக்கு ஆபீஸ்க்கு போனா ஆபீஸ்ல பூரா என் பேச்சாதானே இருக்கும்.
எனக்கு ரமேஷ் பொண்டாட்டிய பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்கு பாத்துக்க. எனக்கும் தான் பயமா இருக்கு. கை கால்லாம் நடுங்கலாம் செய்யுது. அப்படியே திரும்பி நம்ம ரெண்டு பேரையும் வாரியலால அடிச்சிருவாங்களோ. பேசாம நம்ம போயிருவோம் அங்க இருந்து. ஆமா, நாம இப்பவே இங்க இருந்து கிளம்புறதா சரி. இல்லன்னா நம்மளையும் வெளுத்து எடுத்துருவா அந்த பொம்பளை. வா, நம்ம கிளம்புவோம். ரமேஷ், உன் உயிரை நீயே காப்பாத்திக்க, நாங்க போயிட்டு வரோம். தெருல கிடந்து இவ்வளவு கூட சேர்ந்து ஆட்டமா போடுறது ஆட்டம்.
எடி எடி இனி அடிக்காதடி அடிக்காதடி, என்னால தாங்க முடியாது.
ச்சே, இப்படி எல்லாம் வாரியலால இந்த மனுஷனை போட்டு அடி அடி அடிச்சு துவைக்கணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா சாலினி வேற நிக்கால, ஆபீஸ்ல வச்சு இவகிட்ட வாங்கின அடியே எனக்கு போதும். இப்ப நம்ம ஏதாவது போய் கேட்க போனா நம்மளையும் திருப்பி அடிச்சு துவைச்சு போட்டுருவா. நாம இவங்களை எல்லாம் அடிச்சு விரட்டுற மாதிரி கற்பனை தான் பண்ண முடியுது. ஓகே அனிதா, டைம் ஆயிடுச்சுல, நம்ம கிளம்புவோமா? இனி நம்ம நாளைக்கு ஆபீஸ்ல வச்சு டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகே கிளம்பலாம். ஓகே ரமேஷ், பை பை. நாளைக்கு ஆபீஸ்ல மீட் பண்ணலாம்.
ஓகே ஷாலுமா, bye bye.
Bye bye, see you tomorrow. Ramesh Anna by.
Ah bye Anitha.
ஏ ஷாலு, உண்மையிலேயே உங்க டான்ஸ் எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு தெரியுமா? அந்த வண்டி ஓட்டுற ரெட்டை கொடிமை பிள்ளை மட்டும் ரமேஷ் அண்ணேன்னு சொல்லிட்டு போகுது. ஆனா அந்த சாலினி சட்னி பாய் ரமேஷ் தான் சொல்லிட்டு போறா.
ஆ, இவ என்னத்துக்கு இங்க வந்து நிக்கா? ஷாலினியையும் அனிதாவையும் பார்த்திருப்பாளோ? மனசுக்குள்ள பயம் இருந்தாலும் அப்படியே தைரியமா இருந்த மாதிரி காட்டிக்கிட வேண்டியதான். என்ன இங்க வந்து நிக்க?
அது இல்ல, அவங்க ரெண்டு பேரையும் வழி அனுப்பி வைக்கணும்ல, அதான் டாடா சொல்லிட்டு போலாம்னு வந்தேன்.
டாட்டா சொல்லதுக்கு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க, போ வீட்டுக்குள்ள.
மவன, உனக்கு இன்னைக்கு பியாதி மாத்திர கன்ஃபார்மா கலக்கிற வேண்டியதான்.
அதுக்கு அவசியமே இல்ல, நான் கடையிலேயே சாப்பிட்டு வந்துட்டேன்.
நாம மனசுல நினைச்சது இந்த மனுஷனுக்கு எப்படி தெரிஞ்சது?
I am your husband, I know about you all. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும் டி.
அதுக்கு என்ன, இப்ப பேதி மாத்திரை போட்டு கலந்து வச்சிருக்க சாப்பாட்டை ஃப்ரிட்ஜ்ல வச்சு நாளைக்கு காலையிலேயே உனக்கு தந்துருவோம் பாருல. ஆட்டமா போடுறத ஆட்டம்.
யாத்தாடி, எப்படியெல்லாம் தைரியமா இருக்க மாதிரி நடிக்க வேண்டியதா இருக்கு இவகிட்ட. ஆபீஸ்லயே சாலினி போட்டு இவளை அடி அடின்னு அடிச்சு துவைச்சிட்டா. இவகிட்ட கொஞ்சம் நாம உஷாரா இருக்கணும்.
மருமவள, கண்ணை மூடிக்கிட்டே தான் வரணும் சரியா? ஓட்ட கண்ணு போட்டுலாம் பார்க்க கூடாது. நான் எப்ப கண்ணை திறந்து பாருன்னு சொல்லுதானோ அப்பதான் நீ கண்ணை திறந்து பார்க்கணும்.
ஆ சரிங்க தே. இது என்னன்னு சொல்லுங்களா.
ஏ, ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்துக்க, அதான் உன்னை கூட்டிட்டு போயிட்டே இருக்கோம்ல, வா. ஆ மருமவள, அப்படியேதான் மெதுவா நடந்து போ.
இது என்ன விஷயம்னு சொல்லுங்க தே. நான் வேற கண்ணை மூடிக்கிட்டே வரேன், அப்புறம் கீழே விழுந்துட போறேன்.
மருமவள, உன்னை கீழே உள்ள விட்டுருவேனா? அப்படிதான் மெதுவா வா, ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நானும் கூட தானே வந்துகிட்டு இருக்கேன்.
இது என்ன விஷயம்னு சொல்லுங்களா தே.
மருமவள, அதான் ஏதோ ஒண்ணு சொல்லுவாவள, அது சர்ப்ரைஸ். என்ன சர்ப்ரைஸா?
இது சர்ப்ரைஸ்.
ஆ அதுதான் அதுதான் நான் இன்னைக்கு உனக்கு கொடுக்க போறேன்.
என்னதே சொல்லுதியா? எனக்கு சர்ப்ரைஸா?
ஆமா மருமவள. சரி இப்ப அப்படியே கண்ணை திறந்து பாரு பாப்போம்.
எத்தே
மருமவள, உனக்கு இந்த பீரோ பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்குதே. என்ன அழகா இருக்கு பீரோ.
மருமவள, கண்ணாடிலாம் வச்சிருக்கு பாரு, உனக்கு பிடிச்ச மாதிரியான பீரோ தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இது எப்பதே வாங்கிட்டு வந்தீங்க?
மருமவள, ஏற்கனவே உங்களை பீரோ உடஞ்சு கிடந்து கிடந்துச்சு, அதை எப்படியும் என் மவ கிட்ட ஆக்கர்ல தள்ளிட்டோம்ல. நான் ஏற்கனவே உனக்குன்னு ஒரு புது பீரோ வாங்கி தரணும்னு ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டே இருந்தேன் பாத்துக்க. கடையில ஆர்டர் கொடுத்தனா இன்னைக்கு காலையிலேயே கொண்டு வந்துட்டாங்க. மருமவள, உனக்கு இந்த பீரோ டிசைன்லாம் பிடிச்சிருக்குல?
இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதே.
அப்புறம் இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு.
என்னதே சொல்லுதியா? என்னோட சர்ப்ரைஸா?
அம்மா,
இது என்னதே கட்ட பைய கையில வச்சிருக்கிய?
இந்த மருமோள, இதையும் வாங்கிக்க, இதுவும் உனக்கு தான்.
என்னதே சொல்லுதிய?
ஆமா மருமோள, இந்த கட்டப்பைய பிரிச்சு பாரு, உனக்கு பிடிச்ச துணிமணி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏத்தே
என்ன மருமோள, சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா இப்படி அழுதுகிட்டு இருக்க?
ஏத்தே, நீங்க என்னோட மாமியாரா இருந்தாலும் அப்படியே பாசத்துல எங்க அம்மாவையே மிஞ்சிட்டியல.
அழாத மருமோள, இதுக்கா இப்படி அழுதுகிட்டு இருக்க? நீ என்ன அம்மா மாதிரி நல்லபடியா பாத்துக்கிட்டுதா, அப்போ நானும் என் மவ மாதிரி தானே உன்னை பாத்துக்கிடணும். இவ்வளவு நாளா என் மவ கூட சேர்ந்துகிட்டு நானும் உனக்கு நிறைய கொடுமை பிரச்சனை எல்லாம் பண்ணிருக்கேன். ஆனா உன் அருமையை நான் இப்பதானே மருமோளா புரிஞ்சுக்கிட்டேன். அழாத மருமோளா, நீ அழறத பார்த்தாலே எனக்கு சங்கடமா இருக்கு. நல்ல சிரிச்ச முகத்தோட எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் மருமோளா.
என்ன நீங்க நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டதை நினைச்சு எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதே.
மருமோளா, இப்படிதான் சிரிச்ச முகமா இருக்கணும், சரியா?
ஆ சரிங்க தே.
சரிப்போ, இதே சந்தோஷத்தோட நான் ஒரு ரெண்டு மூணு Dress வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்துக்கா உனக்காக. அதையெல்லாம் போட்டுட்டு வா, நல்லா இருக்கான்னு பாப்போம்.
ஆ சரிங்க தே. ச்சே, என் மாமியார் என்கிட்ட இவ்வளவு பாசமா இருக்காவல, கடவுளே நம்பவே முடியலையே. சரி போய் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வருவோம். ஏத்தே, இந்த Dress நல்லா இருக்கா?
அத்தாடி, என் மருமக அப்படியே ஹீரோயின் மாதிரில இருக்கா.
நல்லா இருக்கா தே?
ரொம்ப நல்லா இருக்கு மருமோள.
ஏத்தே, இந்த Dress நல்லா இருக்கா?
அம்மா அழகு தேவதை மாதிரில இருக்கா என் மருமவ. ரொம்ப நல்லா இருக்கு மருமோள, ரொம்ப சூப்பரா இருக்கு மருமோள இந்த Dress. அம்மா அளவெல்லாம் உனக்கு கரெக்டா இருக்குல்ல?
ஆமா தே, அளவெல்லாம் ரொம்ப கரெக்டா இருக்கு. ஆமா, அதத்தான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன் பாத்துடுங்க. துணியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, ஆனா ஏன் அளவு கரெக்டா பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கீங்களா தே?
அதுவா, அது கடையில போய் எல்லா துணியும் நான் தான் வாங்கினேன்.
அது தெரியும் தே, நீங்க தான் வாங்கிட்டு வந்திய. அளவு எப்படி பார்த்து வாங்கிட்டு வந்திய
மருமோள சொல்லுதேன்னு கோவப்படாத.
சொல்லுங்க தே. இவ்வளவு பாசமா எனக்கு புது பீரோ புது Dress எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிய, நான் எப்படி உங்க மேல கோவப்படுவேன்?
அது அது வந்து மருமோள, அந்த துணி கடையில போய் துணியெல்லாம் எடுக்க போனேனா, அப்ப அந்த கடை வாசல்ல ஒரு பொம்மையை நிப்பாட்டி விட்டுருந்து பாத்துக்க. அந்த பொம்மை அப்படியே வா வளர்த்தி இருந்து பாத்துக்க. அந்த பொம்மை அளவை சொல்லிதான் உனக்கு துணியெல்லாம் வாங்கிட்டு வந்த மருமோள.
ஏத்தே பரவாயில்ல, நீங்களும் நல்ல கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிட்டிய.
மருமோள, நான் உன்னை கிண்டல்லாம் ஒண்ணும் பண்ணல, உண்மையை தானே சொன்னேன். மருமோள, சுடிதார் கூட ரெண்டு சாரி இருந்து பாத்துக்க, அதையும் உடுத்திட்டு வாயா பாப்போம்.
ஆ சரிங்க தே. தே, இந்த சேலை கல்யாண வீட்டுக்கெல்லாம் உடுத்திட்டு போலாம் போலக்க, என்ன அழகா இருக்கு,
மருமோள, கடையில நானும் அப்படி சொல்லிதான் கேட்டேன் பாத்துக்க. நல்லா இருக்குல்ல உனக்கு?
ரொம்ப பிடிச்சிருக்குதே. உங்க செலக்ஷன் எல்லாமே சூப்பர்.
ஆமா மருமோள, நீயும் ஏன் செலக்ஷன் தானே?
ஆமா ஆமா, அப்ப உங்க செலக்ஷன் எல்லாம் சூப்பரா தான் இருக்கும்.
மருமோள, இந்த சேலையும் உனக்கு நல்ல எடுப்பு அழகா இருக்கு பாத்துக்க.
எனக்கும் இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருக்குதே.
ஏக்கா, சின்ன பொண்ணு சரியான ஆளு. அங்க பாருங்களா, புது சேலைலாம் உடுத்திக்கிட்டு நிக்கியா. அப்ப சின்ன பொண்ணுக்கு கீதை நம்ம எல்லாரும் எதுக்கு கூப்பிட்டான்னு தெரிஞ்சிருக்குமோ? ஆமாக்கா, தெரிஞ்சிருக்குமா இருக்கும். அதனால தானே சேலையெல்லாம் உடுத்தி ரெடி ஆகி நிக்கியா. நமக்கு என்ன விஷயம், எதுக்கு அவ கூப்பிட்டானே ஒண்ணும் தெரியல. அதனாலதான் துணியை கூட மாத்தாம இப்படி பழைய துணியோட வந்து நிக்கியா. அப்ப நாமளும் சின்ன பொண்ணுகிட்ட முதல்ல கேட்டிருக்கணுமோ? கேட்டிருந்தா நம்மளும் புது சேலையெல்லாம் உடுத்திட்டு வந்திருக்கலாமே. ஆனாலும் சின்ன பொண்ணு நம்ம கிட்ட ஒரு வார்த்தையாவது சொன்னாளா பத்தியாலாக்கா? சின்ன பொண்ணு
வாங்கக்கா.
என்ன chinna ponnu, ஆனாலும் எங்ககிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லாம இருந்துட்ட பத்தியா?
ஏக்கா உங்ககிட்ட சொல்லாம இருப்பனாக்கா?
ஆமா, சொல்லாம தான் இருந்திருக்க. அதனாலதான் நீ புது சேலை கட்டிக்கிட்டு நிக்க, நாங்க பழைய துணியோட வந்து நிக்கோம். எங்ககிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிருந்தேனா நாங்களும் புது சேலை எல்லாம் உடுத்திட்டு வந்திருப்போம்ல chinna ponnu.
ஏக்கா என்னக்கா சொல்லுதிய? எங்க மாமியாரே எனக்கு இப்பதான் சர்ப்ரைஸ்னு இந்த சேலையெல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்க என்னமெல்லாம பேசிட்டு இருக்கிய?
என்னது சர்ப்ரைஸா?
கமலாக்கா அது சர்ப்ரைஸ் இல்ல, சர்ப்ரைஸ்.
ஆமா, இங்கிலீஷ் உனக்கு மட்டும் தான் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத.
ஏக்கா எங்க மாமியாரு எனக்காக புது Dress புது பீரோலாம் வாங்கி தந்திருக்காவக்கா.
அப்படியா, பரவாயில்லையே.
நேத்துக்கு என் சம்பந்தக்காரிக்கிட்ட பழைய துணிமணி பழைய பீரோலாம் கொடுத்து அனுப்பிட்டாவுல எங்க மாமியாரு. அதனால எனக்காக புது பீரோ புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தந்திருக்காவக்கா.
chinna ponnu, மாமியார் கொடுத்த கிஃப்ட் கலக்குறப்போ.
ஏக்கா எங்க மாமியாரே எனக்கு இப்பதான்க்கா சர்ப்ரைஸா இது எல்லாத்தையும் கொடுத்தாங்க. நான் எப்படிக்கா உங்ககிட்ட சொல்லாம இருப்பேன்? சாரி சுடிதார்லாம் இனிமேல் தான்க்கா உங்க வீட்டுக்கு வந்து காட்டலாம்னு இருந்தேன்.
chinna ponnu, உங்க மாமியார் உனக்கு கிஃப்டா வாங்கி கொடுத்திருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல. நாங்க என்ன நினைச்சோம்னா, கீதா நம்ம எல்லாரையும் அவ வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காள்ல. ஆனா என்ன விஷயம்னு அவ நம்ம கிட்ட சொல்லல. ஒருவேளை சின்ன பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும். அதனாலதான் புது சேலையெல்லாம் கட்டி ரெடியாகி நிக்கான்னு நினைச்சிட்டோம் பாத்துக்க.
ஏக்கா கீதாக்கா எதுக்கு கூப்பிட்டாவேன்னு எனக்கும் தெரியாதுக்கா.
எம்மாடி மரகதம், உங்களையுமா கீதா கூப்பிட்டுருக்கா? ஆமா பரிமளா பாட்டி, என்னையும் எங்க மாமியாரையும் வந்து காலையிலேயே கூட்டிட்டு போனா பாத்துக்கங்க. என்னையும்ல அவ வர சொல்லிருக்கா வீட்டுக்கு. அப்படியா? அப்ப எல்லாரையும்ல கூப்பிட்டுருக்கா? எல்லாரையும் கீதா என்னத்துக்கு வீட்டுக்கு வர சொன்னா?
என்னன்னே தெரியலக்கா. நான் அந்த அக்கா கிட்ட கேட்டு கேட்டு பார்த்தேன், சொல்லவே மாட்டேன்ட்டாவோ. எல்லாருமா வீட்டுக்கு வாங்க, எல்லாரும் முன்னாடி வச்சுதான் நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டாவோக்கா.
என்ன விஷயம்னு ஒண்ணும் புரியல. ஆனா அவளையும் நம்ப முடியாது. சரி போவோம், என்ன விஷயம்னு போய் கேட்டுட்டு வருவோம்.
இத்தி கீதாக்கா வீட்டுக்கு கிளம்புவோமா?
சரி மருமோள, எல்லாரும் ஒரு காப்பியை குடிச்சுக்கிட்டு போவோமே.
ஆ சரிங்க தே. ஏக்கா ரெண்டு பேரும் உட்காருங்க, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏ வேண்டாம் chinna ponnu, வீட்டுல இப்பதான் சாப்பிட்டுட்டு வாரோம்.
எக்கா எங்க மாமியார் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காவோ, உங்க எல்லாரும் நான் ஒரு கப்பு காப்பி கூட போட்டு தர மாட்டேனா? உட்காருங்கக்கா.
சரி chinna ponnu, போய் நல்லா ஸ்ட்ராங்கா காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
ஸ்ட்ராங்கா தானே? ஒரு ரெண்டு ஸ்பூனு ஃபெவிகால ஊத்தி கலக்கி எடுத்துட்டு வரேன், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.